pailvaanranganathan, உனக்குத்தே இந்த பதிவு. இதுக்கு முன்னாடி பெண்களை பற்றி பேசி செருப்படி வாங்கினேன், இனிமேல் ஜாதியை பற்றி பேசி செருப்படி வாங்க போகிறேன். பிரேமலதா விஜயகாந்த் அவங்க கம்மவாராக இருந்தானே, நாடாராக இருந்தானே, செட்டியாராக இருந்தானே, உன்கிட்ட வந்து கேட்டாங்களா அவங்க? இல்லை நான் இந்த ஜாதி உன்கிட்ட சொன்னாங்களா? இல்லை உன்னை சொல்ல சொன்னாங்களா? அந்த அம்மாவுக்கு எழுத படிக்க தெரியாது, நீ சொல்லி கொடுத்தியா? ஏண்டா விஜயகாந்த் குரு பூஜையை வைக்கக்கூடாதுன்னு சொல்ல நீ யாரு? தமிழகம் மொத்தம் கொண்டாடிச்சுடா. அதை பார்த்து நீ வகுத்தரிச்சப்பட்டு போய் எவன்கிட்ட ஒரு 5000 ரூபாய் வாங்கிட்டு நீ இந்த மாதிரி பேசுற. என்ன 5000 கொடுத்தா எதனாலும் பேசுவியா? நாளைக்கு நான் 5000 கொடுக்க உன் பொண்டாட்டி பிள்ளை பற்றி நீ பேசுற. இந்த பதிவு வந்து உனக்கும் கஸ்தூரிக்கு சேர்ந்துதான். ரெண்டு பேரும் காசை வாங்கிக்கிட்டு பண்ற வேலைக்கு இந்த மாதிரி நேரடியாக வந்து செருப்பு கொண்டு அடிப்போம். இந்த மாதிரி ஜாதியை பற்றி பேசினாலும் சரி, பெண்களை பற்றி இழிவாக பேசினாலும் செருப்படி வாங்குவேன். ஆனால் இந்த குரு பூஜையில கலந்துக்கிட்டது முஸ்லீமும் இந்துக்கள் கிறிஸ்டின் எல்லாரும் தானே கலந்துக்கிட்டாங்க. உனக்கு என்ன அதில் என்ன பிரச்சனை? அந்த அம்மா வந்து ஒரு நல்ல மனைவியா இருக்காளான்னு பாருடா. அவருக்கு நல்ல மனைவியா இருந்திருக்குது. 1992ல இருந்து அன்னைக்கு அந்த அம்மா செய்யக்கூடாதுன்னு நினைச்சா அவர் இன்னைக்கு பல கோடிக்கு சொந்தக்காரன். அது அந்த அம்மா ஒரு துணையாக இருந்து அந்த செயல்பாட்டில் கூட இறங்க போய் பூராத்தையும் தர்மதானம் பண்ணி போட்டு இன்னைக்கு அவர் பிள்ளைகள் எதில் நிற்கணும் எங்களுக்கு தெரியும்டா. இது நீ சொல்லுதே எங்களுக்கு தெரியுமா? ஆனால் நல்ல மனுஷியா இருக்காளான்னு பாரு. அந்த அம்மா நல்ல மனுஷியா இன்னைக்கும் ஊர் ஊரா போய் தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ 5000 ரூபா வாங்கிட்டு கேவலமா பேசிக்கிட்டு அலையிற நீ ஒரு மாமா பையன். இனிமேல் வந்து உன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்துச்சா இந்த ஆட்சியில சாக்கடை அல்லாம கிடக்கு. உனக்கும் கஸ்தூரி ரெண்டு பேர் வாய்க்கும் திருப்பி விட்டுருவேன் நாங்கள். உனக்கு இதாண்டா இனிமேல் நீ வாயை திறந்து ஜாதியை பற்றியோ பெண்களை பற்றி இழிவா பேசிட்டேன்னு வச்சுக்கோ, வீடு தேடி வந்து அடிப்பண்டா. நான் உன்னை விட மாட்டேன்டா. நீ யாருடா எங்கள் ஜாதியை பற்றி பேச? நீ என்ன ஜாதி நாங்கள் கேட்டுக்க மாட்டா? குரு பூஜை வருஷம் வருஷம் சிறப்பாக நடக்கும்டா விஜயகாந்த் அண்ணனுக்கு. உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோடா. அந்த குரு பூஜையில அந்நிய நாட்டு மக்கள் கூட வந்து கலந்துக்கிட்டாங்கடா. நாயை நீ என்னடா எங்களை பேச வேண்டியது இருக்கு ஜாதியை பற்றி? நீ என்ன ஜாதின்னு எங்களுக்கு தெரியும்டா, நாங்கள் பேசினோம்டா உன்னைய பற்றி. ஏண்டா எல்லா மதமும் நாங்கள் ஒத்துமையாக இருக்கோம், உனக்கு என்ன கேடு வந்துருச்சு? நீ யாருடா எங்களை பற்றி பேச? இனிமேல் நீயா கஸ்தூரியா வாயை திறந்துட்டீங்க சாக்கடாரு வாயில ஓடும். அதான் உனக்கு கடைசி முடிவு. இது இந்த பதிவோட நிப்பாட்டிக்கோ. இதுக்கு மேலே நீ ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, வீடு தேடி வரும்டா. இப்போ நீ எங்கனால இனிமேல் வார்த்தையெல்லாம் குறைச்சிக்கோ. இனிமேல் வரப்போகிறது விஜயகாந்த் ஆட்சி தான் வரப்போகுது. அதுக்கு பிறகு உடனே நாங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிறோம்டா. இதுதான்டா எங்களோட பதிவு.
ஜாதி மதம் எல்லாம் ஒற்றுமையாக நாங்கள் விஜயகாந்த் அண்ணனோட ரசிகர்கள். பெண்கள் தான் இன்னைக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் அண்ணனுக்கு இருக்காங்க. நாங்கள் ஜாதி மதம் பார்த்து யார்ட்டையும் பழகலை, ஜாதி மதம் பார்த்து யாரையும் ஒதுக்கலை. நாங்கள் நல்ல சமுதாயம் படைச்சதை எல்லா சமுதாயம் ஒன்றா நிற்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இதில் ஜாதி மதத்தை பேசுகிறவங்கள நீங்கள் வேரோட வேற வெட்டுங்க. இனிமேல் வந்து ஜாதி மதங்கிறது பேச வேண்டாம். நாங்கள் பேசணும்னு ஏற்றுக்கிட்டு எல்லாம் செயல் நல்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அண்ணன் விஜயகாந்த் அண்ணனுடைய ரசிகைகள். அதனால் Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.